இன்றைக்கி வந்து நாகசேனியருக்கு அடுத்தது வந்து இன்னொரு உப்பு திராவகம் நம்மளுக்கு மருந்து முடிக்கிறதுக்கும் சிந்தரங்களுக்காக வர்றது. ஏன்னா பின்வரதில் வந்து நம்ம தாமரை சந்திரம் இதுங்க சுண்ணங்கள்லாம் போட போகிறதுக்காக இந்த செந்நீர்கள் தேவைப்படும். இந்த திராவகம் வந்து ஒரு அற்புதமான முறை. இதோட முறைகளை பார்ப்போம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, வெடியுப்பு 350 கிராம், கல் உப்பு 350 கிராம், படிகரம் 700 கிராம். இதெல்லாமே வந்து நம்ம தீட்சை பண்ணி எடுத்துட்டால் நல்லா காரமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம மூணுத்தையும் நல்லா அரைச்சிக்கணும். இது என்னென்னாக்கா முதல் ஸ்டெப்பாக பிரிச்சுங்க. 3 பங்கு தான். இந்த திராவகம் வந்து மடக்கி வடிக்க போகிறோம். முதல்ல ஒரு பங்கு போட்டு அது கூட வந்து 10 கிராம் வீரமும் பூநீரும் போடுறோம். முதல் பாகம் இறக்குறோம். இதில் வந்து முதல் தடவை இறக்கி நடுநீரையும் கடைநீரும் சேர்த்துக்கிறோம். இது ஒரு பாகம். திருப்பியும் ரெண்டாவது பாகத்தை வந்து நம்ம ஏற்கனவே வடிச்சிருக்கிறது 3 பங்கில் வந்து ஒரு பங்கு போட்டு திருப்பியும் கைப்பக்குவமாக திராவகம் இறக்குறோம். இது வந்து ரெண்டாவது. இது போல் வந்து அடுத்த பகுதியும் போட்டு இப்போ 3 திராவமாக இருக்க மூணாவது தடவை இறக்க சொல்ல வந்து நல்லா கடுமையான திராவகமாக வரும். இது வந்து நம்ம மேலே பட்டாலே வந்து அரிக்கிற அளவுக்கு ஒரு கடுங்காரமாக இருக்கும். இந்த திராவகம் வந்து நம்ம எதை வேணுமோ சுண்ணம் பண்ணிக்கிறதுக்கோ செந்தூரத்துக்கோ மருந்துகளை முடிக்கிறதுக்கோ இல்லை வந்து நம்ம ரச செந்தூரத்துக்கெல்லாம் அது வந்து நல்லா அனுபவபூர்வமாக வேலை செய்யும். ஏன்னா இது வந்து மடக்கு திராவகம்னு கூட சொல்லலாம். இது வந்து ஒவ்வொருத்தருமே இது சிறுத்தியாகவும் நம்ம திராவங்களை செக் பண்ணிக்கணும். காரத்தன்மை எந்த அளவுக்கு அதை மட்டும் தான் எடுத்துக்கணும். காரம் இல்லாததை வந்து நம்ம அது தேவையில்லாத அதை தனியாக எடுத்து வச்சுட்டு மடக்கி மடக்கி இதை 3 தடவை வடிக்க சொல்ல வந்து நல்லா கடுங்காரமாகும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம தாமிரம்லாம் வந்து நல்லா கட்டி மருந்தாகும். எல்லா மருந்துகளும் மெட்டல்கள்லாம் நீத்தலாம். நீத்தி சுண்ணமோ செந்தூரங்கள்லாம் பண்ணலாம். இது வந்து ஒரு எளிமையான பாகம் தான். மடக்கு திராவகம் 3 தடவை தான் மடக்கி வடிக்க போகிறோம். இது பார்க்கலாம். இது ரொம்ப விசேஷமான திராவகம்னு ஐயா சொல்லியிருக்காரு. இது வாய்ப்புள்ளவங்க செய்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து Baskaran.